மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்த நிலையில் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவது யார், எந்த கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் என ஏபிபி மற்றும் சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஏபிபி மற்றும் சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகளின்படி முன்னூற்று ஐம்பத்து மூன்று முதல் முன்னூற்று எண்பத்து மூன்று தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக மற்றும் முன்னூற்று பதினைந்து இடங்களை கைப்பற்றும் என்றும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு மாநிலங்களில் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு கடும் போட்டியளித்த ஐ என் டி ஏ கூட்டணி நூற்று ஐம்பத்தி இரண்டு முதல் நூற்று எண்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஐ என் டி ஏ கூட்டணியை பொறுத்தவரையில் congress கட்சி மட்டும் எழுபத்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத், மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேச மாநிலங்களில் பாஜக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் என்றும் பாஜக தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெறும் என கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாநிலங்களில் ஐ என் டி ஏ கூட்டணி கணிசமான இடங்களை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமையிலான கூட்டணி நானூறு இடங்களை கைப்பற்றும் என பாஜகவினர் சூளுரைத்து வந்த நிலையில் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று முதல் முன்னூற்று எண்பத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.